தமிழ்நாடு பொதுப்பணித்துறை சார்பில் ரூபாய் 23.10 கோடி மதிப்பீட்டில் சென்னை கிண்டி திருவிக்கா தொழிற்பேட்டையில் புவியியல் மற்றும் சுரங்கத்துறை ஆணையரகத்திற்கான புதிய அலுவலக கட்டிடம் 40,528 சதுர அடி பரப்பளவில் தரைத்தளம் மற்றும் 4 தளங்களுடன் கட்டப்பட்டுள்ள இக்கட்டடத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் இன்று திறந்து வைக்கப்படுகிறது. இக்கட்டிடத்தின் தரைத்தளத்தில் வாகன நிறுத்த வசதிகள், மின்தூக்கி முகப்பறை, ஓட்டுநர் ஓய்வு அறைகளும், முதல் தளத்தில் விவாத அரங்கம், ஆணையர் அறை, இணை இயக்குனர் அறைகள் மற்றும் பார்வையாளர்களுக்கான அறைகள், இரண்டாம் தளத்தில் இணை இயக்குனர், துணை இயக்குனர் மற்றும் உதவி இயக்குனர் அறைகளும், மூன்றாம் தளத்தில் கணக்கு பிரிவு, தணிக்கை பிரிவு, தகவல் தொழில்நுட்ப பிரிவு, சட்ட அலுவலர் அறை, அலுவலக கோப்புகளை பராமரிக்கும் 2 காப்பக அறைகள் மற்றும் சுரங்க குத்தகை தொடர்பான கோப்புகளை கையாளும் சுரங்க பிரிவு. நான்காம் தளத்தில் மாவட்ட அலுவலர்களின் செயல்திறனாய்வு மற்றும் கனிம அகழ்வாய்வு தொடர்பான ஆய்வுக் கூட்டங்கள் மேற்கொள்ள ஆய்வுக் கூட்ட அரங்கம், முக்கியஸ்தர் ஓய்வு அறை, நூலகம் ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் மின்தூக்கி, குளிர்சாதன வசதி, தரமான மரச்சாமான்கள், தீயணைப்பு உபகரணங்கள், பசுமை புல்வெளி மற்றும் மழைநீர் சேகரிப்பு வசதிகளுடன் நவீன தொழில்நுட்ப முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. புவியியல் மற்றும் சுரங்கத்துறையின் செயல்திறனை மேம்படுத்தும் முக்கிய மைல்கல்லாக திகழும் இக்கட்டிடத்தை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.